வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். இன்றைய காணொலியில் Immortal Ruler வரிசையில் நாடாளுமன்ற தேர்தல் நின்றிருக்க நம்ம ஐயாவை பற்றியும் மற்ற Immortal Ruler பற்றியும் பார்க்க போகிறோம். கட்டாயம் இந்த வீடியோ பாருங்கள். எங்கள் ஐயாவுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை போட்டு பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைப்பீங்கன்னு நான் மனதார நம்புகிறேன்.
Madam madam please madam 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 வாங்கி கொடுங்க மேடம். இந்தியா சார் அப்ப தெலுங்காராமா? ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல.
எவ்வளோ திமிரு இருந்தால் தெலுங்கில் பேசியிருப்பா அந்த பொண்ணு எங்கள் அழிவில்லா ஆட்சியாளர் முன்னாடி நின்று.
அதான் இவங்க நம்ம தமிழ்நாடு பொண்ணா? ஹிந்தி வேற.
ஹிந்திக்காராக இருந்தால் கூட என்ன, இப்போ ஒரு எங்கள் தலைவன் ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாருன்னா வாங்கிட்டு கித்தனா ரூபின்னு கேட்டு போயிட்டே இருக்கலாம்ல. அவமதிக்கிறீங்க, ரொம்ப இன்சல்ட் பண்ணுறீங்க.
தமிழ் தெரிஞ்ச ஆளுகிட்ட போய் நம்ம சொன்னாங்க.
தலைவர் ஐயா, தமிழ் தெரிஞ்சால் மட்டும் போய் அவங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. அவங்க தென் சென்னைக்கு உரியவர்களா அப்படின்னு பார்க்கணும். அவங்க வாக்கு தான் நமக்கு முக்கியம். நம்ம எப்படி இந்தியா வல்லரசாக்குறது? ஹிந்திக்காரங்க கூட தான் தமிழ் பேசுகிறான், மலையாளக்காரங்களும் தமிழ் பேசுகிறாங்க. அவங்க ஓட்டுலாம் நம்ம வந்து தென் சென்னையில் ஓட்டர் ஐடியாக வச்சுருக்காங்க, ஓட்டு போடுவாங்க. அதனால் வாக்காளர்களை பார்த்து ஓட்டு கேளுங்க. இதெல்லாம் உங்களுக்கே தெரியும், நான் சொல்லுங்கிறதில்ல. இருந்தாலும் உலக அளவில் உங்களுக்கு ஒரு க்ரஸ் உருவாகணும்னு பண்ணிட்டு இருக்கிறீங்க என்ன எனக்கு நல்லா புரியுது.
ஓட்டு போடுங்க சார், கத்திரி சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க சார்.
அழிவில்லா ஆட்சியாளன் ஐயா, இந்த கத்திரி சின்னம்னு சொல்கிறீங்களா, அது கத்திரிக்காயா கத்திரிக்கோலான்னு தெளிவாக சொல்லுங்கள். பாருங்கள், தேர்தல் ஆணையம் தெளிவாக முடிவெடுத்திருக்கிறாங்க. என்னென்னா, அழிவில்லா ஆட்சியாளன் எப்படியும் ஜெயிச்சு நாடாளுமன்றத்தில் மெம்பராக வந்துடுவான் அப்படிங்கிற காரணம் கருதி குழப்புற மாதிரி சின்னம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கத்திரிக்கோளுக்கு ஓட்டு கேட்டாலும் கத்திரிக்காய்க்கு போட்டுருவாங்க, கத்திரிக்காய்க்கு கேட்டால் கத்திரிக்கோளுக்கு போட்டுருவாங்கங்கிற மாரி டபுள் மீனிங்கில் ஒரு சின்னம் கொடுத்துருக்குறாங்க ஐயா. அதனால் நான் என் நம்பர் டிஸ்பிளே பண்ணுறேன், உங்கள் நோட்டீஸ் ஒன்று அனுப்பி வைங்க, நான் பிரச்சாரம் பண்ணுறேன். என் நண்பர்கள்லாம் சென்னையில், தென் சென்னையில் இருக்காங்க, உங்களுக்கு வாக்களிப்பாங்க. தேர்தல் ஆணைய சூழ்ச்சி கண்டுலாம் பயந்துக்காதீங்க. கத்திரிக்காயா கத்திரிக்கோலாங்கிறத மட்டும் விளக்கம் சொல்லுங்கள்.
லைவ் போட முடியுமான்னு பாரு. லைவ் லைவ் வாங்கம்மா.
லைவ் எல்லாம் நமக்கு எதுக்குங்க ஐயா? நம்ம என்ன பிரபலம் இல்லாத ஆளா? நமக்கு எதுக்கு லைவு? ஆல்ரெடி 7 மணி நேரம் ஆச்சு நம்ம அப்லோட் பண்ணி, அதையும் 3 பேர் தான் பார்த்துருக்குறாங்க. டோட்டல் சப்ஸ்கிரைபரே நம்மளுக்கு 80 பேர் தான். லைவ்லாம் போட்டால் இப்போ கூட்டம் நெரிசல் காரணமாக இந்தியாவே தத்தளிச்சிரும். லைவ் நமக்கு வேண்டாம், இது இலுமினாட்டிகள் சூழ்ச்சி. அதனால் நீங்கள் டைரக்ட் அப்லோடே பண்ணிடுங்க. ஏன்னா குதிரைக்கு இது அந்த லைவ் போடும்போது தாறுமாறாக ஓடி நம்மளை தள்ளி விட்டுருச்சுனாலும் அந்த லைவில் அப்படியே பதிவாயிடும். அதனால் எடுத்து அப்லோட் பண்ணி தேவையான அந்த ஃபுட்டேஜை போட்டுக்கிட்டு தேவை அசிங்கமாக இன்சல்ட் ஆகிறதெல்லாம் டெலிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறது தான் தலைச்சிறந்தது தமிழ்நாட்டு அழிவில்லா ஆட்சியாளனுக்குங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அது உங்களுக்கும் நல்லா தெரியும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. உலக ஜனங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
உலக சனங்கள் சார்பில் பணிவான வணக்கம் ஐயா.
ரெண்டு கையிலிருந்து கக்கர புத்துட்டு துட்டமி திமா ஐரந்து கொக்கு குத்துமி பாதம்மா பப்ப ரெண்டத்து கையிலிருந்து கக்கர புத்துட்டு துட்டுமி பாதம் மட்டா ஐக்கு திமி பாதம்மா ரோகத்து கையிலிருந்து கா உத்துமி பாதம்மா பப்ப ரெண்டத்து கையிலிருந்து கை மாறதன் திம்மா குத்துறமி உத்தினி ஹக்கத்து கையிலிருந்து கக்கர முத்துட்டு தோட்டமி.
வணக்கம் மாமனிதன் Immortal Ruler ஐயா. நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு பேசுனீங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும். படபட படபடன்னு இந்த பேசுகிறதுனால கொஞ்சம் கலப்பெடுக்கும். அதெல்லாம் இயேசு கிறிஸ்து நல்லபடியாக பார்த்துக்குவாரு, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
23/5/2022 தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போது நீங்கள் கேட்கலாம்.
அதாங்க ஐயா, அதே தேதியில் இயேசு கிறிஸ்து என்கிட்ட வேற மாதிரி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லிட்டுருக்கிறாரு, உங்ககிட்ட வேற மாதிரி சொல்லிட்டுருக்கிறாரு. ரெண்டு பேரும் ஏமாத்துறாரு பாருங்க ஐயா, விளையாடுறாராட்டக்குது. இது எப்படிங்கய்யா உங்ககிட்ட ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறாரு, அதே தேதியில் என்கிட்ட வேற மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் மேட்டர் ருல்லா இல்லை நான் மேட்டர் ருல்லா, இல்லை உங்ககிட்ட பேசுகிற ஒரு உண்மையான இயேசு கிறிஸ்துவா, என்கிட்ட பேசுகிறது இயேசு கிறிஸ்துவா, யார் உண்மையானவங்க பாருங்களேன். தஞ்சை சரஸ்வதி மக்கள் பதிப்பகத்தில் வாங்கின தமிழ் கிரந்த புத்தகம் பழமையானதில் கல்வெட்டுகளில் எதுலேயுமே இந்த டிங் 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 நைடான் நைடான் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லையே. நீங்கள் எப்படி இது கிரந்தம் அகத்தியர் மொழி பரிபாஷை அப்படிங்கிறீங்கன்னு எனக்கு புரியல. ஆனால் நல்லா இருக்குதுங்கய்யா, கேட்கறதுக்கு சூப்பராக இருக்குது, அதில் எந்த குறையும் இல்லை.
உலகத்தை ஒரு அமைதியாக்கி ஒரு மதமே உருவாகும், ஒரு வழியே உருவாகும்.
ம்.
அது வந்து ஒரு புது லாங்குவேஜாக இருக்கும், புது மதமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாக்கக்கூடிய தன்மை தான் எழுதியிருக்காரு. அதுதான் அவர் சொல்லியிருக்காரு நாட்டஸ்டாமோ. 2037க்கு அப்புறமா தான் அது வரும் போல இருக்குது.
ம்.
ஆனால் 32லேருந்து அது வெளிப்படுன்றது அவரோட இதில் இருக்கலாம்.
கணிப்புல. ம்.
அகஸ்டர் சொல்கிறது வந்து அந்த அந்த காலகட்டத்தில் சொன்னாலும் 57ல் தான் இதுக்கான வழிகள் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம். வழிகள் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த இம்மார்டல் மேன் யாரா இருப்பாங்க, எப்போ பிறப்பாங்க?
ஆனால் ஜீவனாடி ஜோதிடர் ஐயா அடிச்சு விட்டிங்க பாருங்க. 2032, 37 இல்லைன்னா 57ன்னு அகத்தியர் சொல்கிறாருங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு சொன்னீங்களா, எதுகை மோனையோடு அடிச்சு விட்றீங்களா? 37, 47, 57.
அப்படியே இருக்கட்டும். 2022 அப்போ Immortal Ruler வரக்கூடிய ஆண்டு 37, நான் 57ஆ? அகத்தியர் சொன்னாரா? அகத்தியர் சீடர் அறம்பாடி சித்தர் என்ன சொன்னார்னா 2022ன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் அகத்தியர்கிட்டையும் அறம்பாடி சித்தர்கிட்டையும் இன்னொரு முறை பரிசீலனை பண்ணி கரெக்டாக சொல்லுங்கள் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். நன்றி, வணக்கம்.